அல்லி அவ்ரஸ்ல அவ்வளே ராத்தி கர்சுதல்ல நீட் மக்கோ ஏன்சன ஏன நீன இல்ல ஹட் வசங்கோ அல்ல நம்ம இஷ்டி கல் நம்ம மம ஹலோ மாதாத்தி குத்தேன் நீர்த்தா நீ சுமக்கு நீங்க தப்போ நான் ஏன் நன்கேன் மாதாட்ருதுமா நினக்கி தன நன்க ரோஷ உக்கி உக்கித்துல நன்க நம் அத்தினாண்டஸ் ஆ நானு ஆஹ் அப்பாஜி எல்லா நானே மாதாட்காங்கிங்க இல்ல அந்த காண்சக்கா ஏன் கொடுக்கேனே நம் மா அந்த நம் மா ஏன் திகோ நன்ன தப்போத்தி மாதா திரு மாதாட் தீடந்து நோ நம்மாங்க குத்தி நோ நம்ம நோட்ல ீினேத்து மினி ஆகுதில் நம்ம நம்ம கெட்ட ஆக அஸ்ட் சும்மா அதுக்க இஷல்லாட்டான மரியா மனி மரிய அந்த এলক রক রুপাই জীব হোদ্র চিন্তা আর মনে মরিয়া নি মুখত্র হম জীব অঙ্গয়াট নয় নয়োগ হ্যাং নো হম হম হদ হ நோடுங்க நாய் நோடே அவங்க அவன் மாத்தி அவன் அவன் மத்தி நோடு இஷ்டெல்லா ஆ இஷ்டெல்லாம் தர்ல யாக்கோ நின்கிதக்வ ஆஹ் நாயேன் தனி சும்ம்ன அழையாரி கை வசு அக்கடை நம்ம யார் நின்று ஆ அதுக்கு நாயன் அந்தனி அவ்வளோட நீங்க நெம் நமக்கு நெம் ஏன ஆஹ் மாதிரி நம்பி சி எல்லாம் நமக்கு அந்த நம்ம ஹெமிகார மாதிரி அழியார கற்கோம் அல்லே டென் ஹூடி நீத்த நானும் ஏனா இஷ்ட இல்லை கலசா மாடா அது மாதிரி தர்லி பேட் இவ்வளே நமக்கு அதுக்கு நாயினி அஸ் மாட் ஹோதல் நான் சக்கிள அதன்பின்னர் புச்சுரித்தப்பா மத கனியாக கரெக்ட் ஐத்தினி क्या कबीठ पर बताती हाँ और क्या नाश्ता बेकार के पत्तों நீ தும்பி தும்பி கொட்டி கழ்தா தக்கானே கண்டில்ல அண்ணங்க நாச்சி வாட்சி மல்லா அழுதுக்கே ரொக்க வசூலி மார்கொண்டு நாச்சி அக்கி முந்தி ஜர்த்தனீங்க இன்னும் ரொக்கேய தடுக்க தடுக்க நோட் முந்த் நான் முஞ்சி மாட்டாங்க ஜிப்பில்லை அல்ல வீணா நான் ஏன் தப்பு மாணாரு கம்பியூட்டர் ஆட்டிக்கொடு அந்தனி அவரு சும் அல்லேன் வர்சாத்தி இன்னொரு பிளானி நானு நான் ூச்சனி நோடின் நீடா சும்பா அப்பா ஜன அஸ்தீவ இன்னெல்லாம் நோட்கொத்தனா நீக்கி நன்கு ஒன் டம் அவ் அவ் மாத்த நின் டாய் ஐத்தி உரி உரி

நீ ஏே இதனோ அவ்வளோ கர்சு அரகத்தித்தானே இஷ்டக்கெல்ல அவண்டு மக்கோமட்ட அந்த அஷ்டது சாத்திரம் மேடா ஆ இல்லைட சாரி நான் நீன்னொந்து ஈட்ட டிட்டே அங்கே மாத்தாத்த நன் கடைந்து ஏன இதனை இஷ்டக்க விட்டு விடு ஏன யா ஹிரன் கூட பேட ஏன் பேட இல்லை நன்கு இல்லைட யாக்கோ மனசு சரி உதாடாகி நான் நினை இல்லைட தப்பாத்து நந்த ஒன் கலச மாதத்தை இது எல்லாம் நினகூ மரியாக்க ஒன்ஸ்வல் டாயம் இடத்தி ஏனா ஒன் வாரி வந்து நடி அத்தும் ஹ மனசிக் நான் எல்லாரும் எல்லாரும் அதுக்கு ஏன நான் இஷ்ட மணி மந்தி கூடி எல்லாரும் தப்பாக அஹ் நான் மனசுக்கு நமக்கு அவங்க ஹிரார பரிஹார கொடுசுதெல்லாம் இது விட்டுவிடு நான் நாளெல்லாம் நான் தப்பாத்தேத்தான அழுகு ஏன்தா நீமா இல்லைவா அளாக்கோ ஏனா நன்கொருக்கி நினை எஸ் நோத்தி ஹங்க அன்கித்த கிண ஏன நீன தெளி கேட்க ஏன அக்கி பேஸ்ராகி ஆ அந்த அக்கிகூ தப்பு அந்த ஒப்புகொண்டாள் அக்கி ஏன நாளே ஏனால் ಆಕಿನ ಬಂದಿನ ಮಾತಾಡ್ತ ತಪ್ಪಾಗೆಚ್ಚು ನಾ ಹಂಗ ಬಾರ್ದಾಗಿತ್ತು ಅಂತ ಹೇಳಿ ಆಕಿನ ಬಂದಿನ ಹೇಳ್ತಾಳೆ ಏನ ತಲೆ ಕೆಡ್ಸ್ಕೊಕೋಬೇಡ ಈಗ ಮಕ್ಕೋ ಅವ ಇಡ ಬ್ಯಾಸ್ರ ಮಾಡ್ಕೋಬೇಡವಾ ನನಗೂ ಇರೋ ನೀವು ಮನಿ ಹಿಂಗ ಅಳ್ಕೊಂತ ಕರ್ಕೊಂತ ಇದ್ರ ನಮಗೆ ಸಮಾಧಾನ ಇರ್ತನವ ಹಾ ಇರಡ ನಕ್ಕೊಂತ ಇರ್ಬೇಕು ಆ ಈ ಮನಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಯಾರ ನೀವು ಏನ ನೀವೆಷ್ಟು ನಕ್ಕು ಅಂತ ಕಲಾ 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 ಅಂತ ಮನ್ಯಾಗ ಓಡಾಡ್ತೀರಿ ಅಷ್ಟ್ ಈ ಮನ್ಯಾಗ ಇಲ್ಲಾಡೋಡ ಇನ್ನೂ ಐಶ್ವರ್ಯ ಅವು ಹರಿತೈತಿ ಏನ ಹ್ಮ್ ಆತ ಇಟ್ಟಿಟ್ಟ ಏನ ದೊಡ್ಡದ್ ಮಾಡುದು ಬ್ಯಾಡದನ ಏನ ಯಾ ಹಿರ್ಯಾರನು ಕುಡಿಸೋದು ಬೇಡ ಮತ್ ನಾ ಹಿಂಗಂತನಿವ ಮತ್ತ ನಿನಗೆ ಹೆಂಗ ಅನಸ್ತೀತಿ ನಾ ಯಾವಾಗಾದ್ರೂ ನಿಮ್ ಮಾತು ಬಿಕ್ಕಿ ನೋಡ್ದೆ ನಂದ್ರಿ ಮಾವರ ನೀವ್ ಹೆಂಗ್ ಅಂತೀರ ಹಂಗ ಮಾವರ ಅದು ಬಂದ್ರಿ ನನಗೂ ಮನ್ಸಿಗೆ ನೋವು ಆಗೈತ್ ಮಾವರ ಎಲ್ಲಾರ ಮುಂದೆ ನನಗ ಅಸಹ್ಯ ಆಗೈತಿ ನಾ ಹಂಗ ಅನ್ಬಾರ್ದ ಅಂತ ಅಂತಂದ್ ಯಾರ ನನಗ ಅಂದಾರಲ್ರಿ ಅವ್ರ ನಾ ಕೇಳಬೇಕಾರಿ ಮಾವರ ತಪ್ಪಾಗೈತೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾ ಏನ್ ಹೇಳಾಕತ್ತೀನಿ ಏನ ನಾ ಏನ್ ಹೇಳಾಕತ್ತೀನಿ ನಾನು ಇದನ್ನ ಬೆಳೆಸ್ಕೊಡುದಿಲ್ಲ ಬೇ ಇನ್ನೊಮ್ಮೆ ಇನ್ನೊಮ್ಮೆ ನಿನ್ನ ಉತ್ಸಾಹ ಬರಿಗೆ ಈ ಮನೆಯಾಗ ಯಾರು ಬರುದಿಲ್ಲ ಏನ ಈಗ ಹೆಂಗ ಅಂದಿ ಆ ನಿಮ್ಮ ಅಪ್ಪಾರಿಗೆ ಹೇಳ್ಕೊಂತೀಯ ನೀನ ಹ್ಞೂನ್ರಿ ಮಾವರ ನಾ ಎಲ್ಲ ಹೇಳ್ತೀನಿ ತೋರಿ ನಮ್ಮ ಅಪ್ಪಾರಿಗೆ ಇದೆಲ್ಲ ಬೇಡ ಅಂತೇಳಿ ഇഷ്ട്രീ മനസ്സിലാത്തി ഒപ്പി അഷ്ട്ര നാ സുമല്ല